காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று ஏழு. ராஜ்ய பிரிவுகள். சோழ ராஜ்யத்தை பல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிவிஷன்களாக பிரித்திருந்தார்கள். தற்போதைய ஜில்லா, தாலுகா, ஃபிர்கா முதலானவற்றைப் போல். இப்போதுள்ள பிரிவினைகளின் பெயர்களிலிருந்தே இவை துருக்கர் ஆட்சியில் ஏற்பட்டவை என்று தெரிகிறது. அப்புறம் வெள்ளைக்கார ஆட்சியில் இவை மேலும் திட்டமாக வரையறுக்கப்பட்டன. ஆனால் இதற்கெல்லாம் ரொம்ப முந்தியும் நம் நாட்டில் இப்படி ராஜ்யத்தை பல பிரிவுகளாக பிரித்திருக்கிறார்கள். அதில் சோழர் ஆட்சியில் நாட்டின் மிகப்பெரிய பிரிவு மண்டலம் எனப்படும். அப்புறம் ஒரு மண்டலத்துக்குள் ஒவ்வொன்றும் பதினெட்டு ஊர் கொண்டதாக வயநாடுகள் என்று பிரிவினை. வயநாட்டுக்குள்ளே கூற்றம், கோட்டம் என்று போய் முடிவிலே ஊர். ஊர் என்பது பெரும்பாலும் கிராமமே. வர்த்தகத்தை விட விவசாயமே அதிகம் நடந்த அக்காலத்தில் நகரங்கள் என்னும் டவுன்கள் குறைச்சல். அவற்றை விட கிராமங்களே சிறப்பாக விளங்கின. உத்திரமேரூர் கூட அப்படிப்பட்ட கிராமம்தான். கிராமம் என்றால் ரொம்ப சின்னது என்று நினைக்க வேண்டாம். இப்போது நாம் ஒரு ஊர் சபை தேர் தேர்தலில் வார்டு என்று சொல்கிற பிரிவு போல் முப்பத்தி இரண்டு கொண்ட அளவுக்கு உத்திரமேரூர் விஸ்தாரமாக இருந்திருப்பதாக சிலாசாசனத்திலிருந்து தெரிகிறது. இப்படிப்பட்ட ஒரு ஊர் அல்லது கிராமத்தில் முன்னே சொன்ன வேதகால சிரேணியின் அடிப்படையில் ஒவ்வொரு ஜாதிக்கும், அதாவது தொழில் பிரிவுக்கும் ஒரு நாட்டாண்மை இருந்தது. இவற்றிலே வியாபாரிகளுடைய விவகாரங்களை அவர்களே கவனித்து கொண்ட அமைப்புக்குத்தான் தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் நகரம் என்று பெயர். அதனால்தான் ராமநாதபுர ஜில்லாவில் வியாபார வைசிய சமூகமே முன்னணியில் இருப்பதான நாட்டுக்கோட்டை பகுதியினால் அவர்களுக்கு நகரத்தார் என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது. இதே போல சபை என்று வெறுமே சொன்னால் அது தமிழ் தேசத்தில் பிராமணர்கள் தங்கள் சமாச்சாரங்களை விவாதித்து முடிவு செய்து கொண்ட சபைதான். இப்படி தனிப்பட்ட ஒரு ஜாதிக்காக இல்லாமல் ஊர் முழுவதன் பொது விஷயங்களையும் கவனித்து அதன் விவசாயம், நீர்ப்பாசனம் முதலியவற்றை நிர்வகித்த ஸ்தல ஸ்தாபனத்துக்கே ஊர் என்று பெயர் இருந்தது. இதில் எல்லா ஜாதியினரும் அங்கம் வகிப்பார்கள். இதை ஊர் சபை, கிராம சபை, கிராம மகாசபை என்றெல்லாமும் சொல்வதுண்டு. அப்படிப்பட்ட உத்திரமேரூர் கிராம மகாசபைக்கு எப்படி தேர்தல் நடந்தது என்பதைத்தான் இரண்டு சிலாசாசனங்கள் தெரிவிக்கின்றன.